Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்று உங்களுக்கு எந்த தேர்வுக்கான தொகு தொகுப்பு வெளியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் தேர்வுக்கான தொகுப்பு வெளியீடு தான். ஸோ அனைவரும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த உளவியல் தேர்வுக்கான தொகுப்பு இன்று வெளியிடப்படுகிறது. ஸோ உளவியல் தொகுப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். போய் மெட்டீரியல் டிஸ்கிரிப்ஷனில் தேடாதீங்க, உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்காது மெட்டீரியல். ஓகேவா? ஏன்னா சப்ஜெக்ட் வேற, உளவியல்ன்றது வேற. ஸோ இதனால் வரையும் நீங்கள் ஜிஎஸ் படிச்சுங்க, அது நாங்கள் ஒரு மெட்டீரியலாக கொடுத்தா படிச்சுட்டு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். பட் உளவியல்ன்றது அந்த ஒர்க்கிங் நாலேஜ், அந்த ஒரு நான் வந்து என்னதான் மெட்டீரியல் கொடுத்தாலும் அதை கற்றுக் கொடுக்கறதுன்றது ஒரு விதம். ஓகேவா? கற்றுக் கொடுக்கறத கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் உளவியல் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா உங்களால் அட்டன் பண்ணவே முடியும். ஸோ எடுத்தோம் கவுத்தோம் போயிட்டு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தலையும் புரியாது வாலும் புரியாது சில பேருக்கு. சில பேருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி இல்லை. யாருமே அஞ்சு விரல் நமக்கு எப்படி ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. ஒருத்தருக்கு பார்த்தாலே புரியும், ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்தாதான் புரியும். அந்த மாதிரி வந்து உளவியலை பொறுத்தவரையும் ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் இருக்கணும் அந்த சம்ஸை சால்வ் பண்றதுல. ஸோ அதனால தான் இதுல மெட்டீரியல் நாங்கள் வைக்க கிடையாது. ஸோ உனக்கு அதற்கு பதிலாக என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஒரு வீடியோ லிங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அந்தந்த டாபிக்னுடைய வீடியோ லிங்க் இருக்கும், நீங்கள் அதை போய் பார்த்துட்டு தாராளமாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்கான டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சனிக்கிழமை கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ தாராளமாக நீங்கள் எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால மறக்காம கீழே போய் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கும், டாபிக்ஸ்லாம் நல்லா இருக்கும், கிளாரிட்டியாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை பாருங்க, நல்லா படிங்க, வெல் ப்ரிப்பேர் ஃபார். ஏன்னா கொஸ்டின்ல சில ட்விஸ்ட் எல்லாமே வச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும் கொஸ்டின்ஸை பொறுத்த வரையும். ஓகேங்களா? நல்லா யோசிச்சு நல்லா பண்ணுங்க test. All the very best. ஓகேங்களா? பார்க்கலாமா? Thank you.